அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் திருவிழா. இந்த நன்னாளில் அவரை பற்றி பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். பொதுவாக அவரை வந்து படிக்காத மேதை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. உண்மைதான் அந்த வார்த்தை. ஒரு நூலகம் எந்த நூலகத்திலும் போய் படிக்கிறது இல்லை, ஆனால் அந்த அறிவு பெட்டகத்தை சுமந்துக்கிட்டு அந்த நூலகம் இருக்கும். அதே போல தான் நம்முடைய பெருந்தலைவரும் அனுபவம் என்ற பெரிய அறிவை முழுமையாக பெற்றதுனால அவரை ஒரு படிக்காத மேதையாக தான் நம்ம பார்க்குறோம். அவர் நம்ம கூட வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறத விட நம்மளை வாழ வச்சார் அப்படின்னு சொல்கிற வார்த்தை தான் சரியாக இருக்கும். அவர் காலத்தில் அவரை வந்து எவ்வளவோ குறைவாக பேசினாங்க, படிக்காதவர் அப்படி இப்படின்னு நிறைய பேசினாங்க. ஆனால் எதை பற்றியுமே அவர் கவலைப்பட்டது கிடையாது. படித்தவன் செஞ்சாத வேலையை இந்த படிக்காத இந்த மாமேதை தான் செஞ்சார். ஒவ்வொரு கிராமத்திலையுமே பள்ளிக்கூடத்தை திறந்தார். பள்ளிக்கூடத்தை திறந்தது மட்டும் இல்லாமல் பிள்ளைய படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வப்பட்டவரும் அதுதான். பிள்ளைய பசியோடு இருக்கும்போது அவன் எப்படி வந்து படிப்பான்? பசி வந்தால் பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. என்னென்னலாம் போகும்னு கேளுங்க. மானம், குலம், கல்வி, வன்மை, அறிவுடைமை, தானம், தவம், உயர்ச்சி, தாளாண்மை, காமம், பத்துமே பறந்து போயிருமா. இவ்வளவும் ஒருத்தனுக்கு போயிருச்சுன்னு வைங்களேன், நம்ம என்ன கேட்பான், டேய் நீ இன்னும் உயிரோடையா இருக்க அப்படின்னு கேட்போம்ல. அந்த மாதிரி கொடூரமானதான் இந்த பசி. இந்த பசியோட புள்ள போய் பள்ளிக்கூடத்தில் உட்காந்து எட்டு சுரக்காய் கறிக்குதவாது படிப்பானா? படிக்க மாட்டான். அப்போ முத முதல்ல அவன் வயிற்றை நிறைச்சா அவனுடைய மூளை நல்லா வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு முதன் முறையாக மாணவ மாணவிகளுக்கு சத்துணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். நம்ம பெத்த அம்மா கூட மூணு வேளை சாப்பாடு போட்டு முந்நூறு தடவை சொல்லி காட்டுவான். பார்த்துருக்கீங்களா? காலையிலேருந்து உங்களுக்கு வடித்து கொட்டி உங்கள் வயிற்றுல தானே தட்டுறேன், நான் என்னைக்காவது அதை போட்டு சாப்பிட்ருக்கேனா, நீங்கள் தின்னு வச்சிருக்க மிச்சத்தை தானே நான் திங்கிறேன், மிச்சத்தை திங்கிறேன் மிச்சத்தை திங்கிறேன்னு சொல்லி ஒரு சட்டி சோறு தின்றேன், அது வேறு விஷயம். ஆனால் சொல்லி காட்டும். ஆனால் பெருந்தலைவர் இத்தனை காரியங்கள் செஞ்சாலும் ஒரு நாள் ஒரு பொழுது கூட நான் தான் இந்த காரியத்தை செஞ்சேன்னு சொல்லாத ஒரு பெரிய மாமனிதர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர். அதனால தான் அவரை கர்ம வீரர்னு சொல்லுவோம். இந்த சிறப்பான அந்த நன்னாளில் அந்த மகானை பற்றி பேசுவதற்கு நான் மிகுந்த அதிர்ஷ்டம் செய்து இருக்கிறேன் என்று தான் நான் சொல்ல வேண்டும். கேட்ட பார்த்த உங்கள் கண்களுக்கும் காதுகளுக்கும் நன்றி கூடி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.